பாண்டவர்கள் ஐவரும் Paanchali யோடு சிற்றஞ்சிறு காலையில் துயில் எழுந்து புனித நீராடி ஆதவனை போற்றி வணங்கினர். அந்தச் சூரியனது ஒளியும் மங்கலாகும்படி தங்களது அழகிய சுயரூபத்தை யமன் அருளாலே பெற்றார்கள். முன்னர் யமனது அருளாலே வேற்றுருவு கொண்டது போலவே இப்பொழுதும் அவன் அருளாலே நிஜ வடிவு பெற்றனர் என்க. அதன்பின் தன் தமையனார் தரும புத்திரர் நெற்றியில் இருந்த வடு எப்படி யாரால் வந்தது எனக் கேட்க திரௌபதி நடந்ததை எடுத்துக் கூறினாள். உடனே இந்த காரியத்தை செய்த விராடனை தண்டிக்க வேண்டும் என Bheema னும் Arjunan உம் கோபித்து எழ, தருமபுத்திரர், அன்பு தம்பியரே, கோபிக்க வேண்டாம். பொறுமை கடலினும் பெரிது. நம்மை ஓராண்டு எந்தவித குறைவுமில்லாமல் காப்பாற்றியவன் அந்த விராட மன்னன் தான். அது மட்டுமல்லாமல் நான் யார் என்பது அறியாது செய்த இது சிறு பிழை, ஆகலின் அவன் மீதுள்ள கோபத்தை விட்டொழிக என்று கூற அவர்கள் கோபந்தணிந்தனர். அதன்பின் அனைவரும் நேராக வன்னிமரம் அருகே சென்றனர். உரிய மந்திரங்களை கூறி தத்தம் ஆயுதங்களை எடுத்து கொண்டனர். பாண்டவர்கள் ஐவரும் ஐந்து இந்திரர்கள் போல வருகை தர விராடன் அவர்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்து தன் மகனோடு வணங்கினான். நான் அறியாமல் தருமபுத்திரருக்குச் செய்த பிழையை பொறுத்தருளுமாறு கேட்டுக்கொண்டான். தருமபுத்திரர் விராட மன்னனை தழுவிக்கொண்டு, எங்கள் அன்பிற்குகந்த மன்னனே, உன் மீது சிறிதளவும் கோபமில்லை. உன்னை காட்டிலும் சிறந்த உறவினர் எங்களுக்கு யார் இருக்கின்றார்கள்? அஞ்ஞாதவாச காலத்தில் நாங்கள் எந்தவித குறையும் இல்லாமல் இங்கு இருந்தோம். அது மட்டுமல்லாமல் நாளை நடக்கும் போரில் நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றார். அதனை கேட்ட விராட மன்னன், பெரியவரே, உங்களுக்கு எந்த காலத்திலும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று உறுதி கூறினான். உத்தரை என் மாணவி. அடுத்து உத்தரன், பாண்டவ பெரியோர்களே, உங்களுக்கு எந்த உதவி செய்தாலும் அது எங்களுக்கே நன்மையாக விளையும். இனி நாங்கள் உங்கள் ஏவல்படி நடப்போம். அர்ச்சுனரே, போர்க்களத்தில் நான் அறியாது அஞ்சி கூறியனவற்றை எல்லாம் பொறுத்தருள வேண்டும். தங்களுக்கு ஒரு பரிசு தர எண்ணியுள்ளேன். வில்லாற்றலில் சிறந்த தங்களுக்கு என் தங்கை உத்தரையை திருமணம் செய்து கொடுக்க நினைத்துள்ளேன். தாங்கள் அதனை விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினான். உடனே Arjunan, உத்தரா, நீ என் மீது வைத்துள்ள அன்பினை அறிந்து நான் பெரிதும் இரும்பூதடைகின்றேன். ஆனால் உத்தரை எனக்கு மனைவியாவது பொருத்தமன்று. உத்தரை என்னிடத்தில் நாட்டியம் பயின்றவள். ஆதலின் அவள் என் மாணவி. அவள் எனக்கு அன்புடைய மகள் போன்றவள். எனவே அது பொருந்தாது. வேண்டுமென்றால் நீங்கள் அனைவரும் விரும்பினால் என் மகனும் சுபத்திரையின் மகனுமாகிய அபிமன்யுவிற்கு உத்தரையை மணமுடிக்கலாம். அது நன்கு பொருத்தமாக இருக்கும் என்றான். அர்ச்சுனனு டைய இந்த கருத்தை விராட மன்னனும் உத்தரனும் பிறபாண்டவர்களும் திரௌபதியும் மற்றுமுள்ள உறவினர்களும் மனமகிழ்ந்து ஏற்றனர். உடனே அரசன் விராடன் எல்லா நாட்டு அரசர்களுக்கும் தூதர்கள் மூலமும் மணவோலை மூலமும் உத்தரை அபிமன்யு திருமணச் செய்தியை அறிவித்தான்.
மணச்செய்தி கிடைத்தவுடனே எல்லா நாட்டு அரசர்களும் நால்வகை படைகளுடன் விராட நகர் வந்து சேர்ந்தனர். அபிமன்யு உத்தரை திருமணம். துவாரகையிலிருந்து கார்முகில் வண்ணனாகிய கண்ணபிரானும் சங்க நிறவண்ணனாகிய பலராமனும் தம்பி சாத்தகியோடும் தங்கை சுபத்திரையோடும் மணமகன் அபிமன்யுவோடும் நால்வகை படைகளுடன் சுற்றம் சூழ விராட நகர் வந்து சேர்ந்தனர். விராடனுடைய முதல் மனைவியின் மகனான சுவேதன் விராட நகர்க்கு வந்தான். விராட மன்னனும் உத்தரனும் அனைவரையும் எதிர்கொண்டு வரவேற்று அவரவர்க்கேற்றபடி உபசாரம் செய்தனர். பின்னர் கண்ணபிரான் தமையன் பலராமனோடும் தங்கை சுபத்திரையோடும் பாஞ்சாலியோடும் அபிமன்யுவின் திருமணத்தை பற்றி கலந்து பேசினான். பாண்டவர்களுடன் கலந்தாலோசித்து அபிமன்யு உத்தரை திருமணத்தை சிறப்பாக நடத்துவது என முடிவு செய்தனர். அபிமன்யுவும் தன் தந்தையர் ஐவரையும் தன் பெரிய அன்னை பாஞ்சாலியையும் வணங்கி அவர்களின் மனமுவந்த ஆசியை பெற்றான். சுவேதன் என்பவன் விராட மன்னனின் முதல் மனைவியான சுரதை என்பவளின் மகன். அவன் தேவலோகத்திற்குச் சென்ற பொழுது வசுக்கள் அவன் மீது கோபம் கொண்டு மயிலென்னும் பறவையாகும் படி சபித்தனர். அவன் மயிலாகித் தன் தந்தை விராடனிடம் வந்தான். அவன் தன் மைந்தன் என்று அறியாது அவனைத் துரத்திவிட்டான். சென்ற மயிலானது கடுமையான தவம் செய்து சிவபெருமான் அருளால் சாபவிமோசனம் பெற்றது. அதோடு அப்பெருமானிடமிருந்த அழியாத கவசத்தையும் தெய்வீக ஆயுதங்களையும் பெற்றது. பின்னர் நிஜவடிவத்தோடு துவாரகை சென்று கப்பம் தராத யாதவர்களை தோற்கடித்து அவர்களை யமனுலகம் அனுப்பி கண்ணபிரானுக்கு அரிய உதவி செய்தான். இதனை அறியாத விராட மன்னன் சுவேதனை கண்டவுடன், சுவேதா, இத்தனை நாட்கள் எங்கே போயிருந்தாய் என்று கேட்டான். அருகே இருந்த கண்ணபிரான் அவனை பற்றிய எல்லா விவரங்களையும் கூறினார். சுவேதன் தன் மகன் என்பதை அறிந்து விராட மன்னன் அவனை தழுவிக்கொண்டு ஆனந்த சாகரத்தில் மூழ்கினான். அதன்பின் பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதன் தன் மகன் திட்டத்துய்மனோடும் திரௌபதியோடும் அவள் மைந்தர்கள் உபபாண்டவர்கள் ஐவரோடும் விராட நகர் வந்தான். அவனை வணங்கி பாண்டவர்கள் வரவேற்றார்கள். மற்றவர்களை தழுவிக்கொண்டு வரவேற்றனர். கௌரவர்களால் பாண்டவர்கள் 13 ஆண்டு காலம் பட்ட சொல்லொணா கஷ்டங்களை நினைவு கூர்ந்து வருந்தினார். பின்னர் அவர்களிடம், நானும் என் மகனும் உங்களுக்கு என்றும் துணையாக இருப்போம் என்று உறுதிமொழி கூறினார். அதன்பின் பாண்டவர்களுக்கு துணையாக இருந்த தௌமிய முனிவன் உத்கச தீரத்திலிருந்து மணச்செய்தி கேட்டு விராட நகர் வந்தான். திருமணத்திற்குரிய நல்ல நாளினை குறித்து கொடுத்தான். அதன்பின் விராட நகரத்துக்கு அருகிலுள்ள உபப்பிலாவியம் என்ற நகருக்கு பாண்டவர்கள் சென்று அங்கு தங்கியிருக்கலாயினர்.
தௌமியன் குறித்து கொடுத்த சுப யோக சுபதினத்தில் பரந்தாமன் சுண்ண பிரான் முன்னிலையில் தௌமியர் முதலான முனிவர் பெருமக்கள் வேத மந்திரங்களை முழங்கவும் இன்னிசை வாத்தியங்கள் இயம்பவும் வேண்டிய சுபத்திற்குரிய கிரியைகளைச் செய்து இரதியைப் போன்ற தன் மகள் உத்தரையை வில்லுக்கு விசயன் எனப் போற்றப்படும் Arjunan இன் தீரமகன் அபிமன்யுவிற்கு விற்கு விராட மன்னன் நீர்த்தாரை வார்த்து கொடுத்து அக்னி சாட்சியாக கன்னிகாதான திருமணம் செய்து கொடுத்தான். திருமணம் இனிது முடிந்தது. விராடன் தன் மகளுக்கு கொடுக்க வேண்டிய வரிசை பொருள்களை குறைவர கொடுத்தான். அவர் அவர்கள் தங்கள் தங்கள் இருப்பிடம் சேர்ந்தனர். பாண்டவர்களும் மணத்தம்பதியருடன் பாஞ்சால நாட்டு மன்னனோடும் விராட மன்னனோடும் உபப்பிலாவியம் சென்று தங்கியிருந்தனர்.